பரணி, என்ன பண்ணிட்டு இருக்க?
மா
நான் வந்ததுல பார்த்துட்டே இருக்கேன், உன்னை காண ஆள. ஏன் என்னாச்சு? அமைதியா உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு? ஆ, ஏன் மூஞ்சி சோகமாக்குது?
பசிக்குதுமா, வயிற்றுல சுண்டல் உமா பெருசு ஓடுதுமா, தாங்க முடியல.
சுண்டலி ஓடுதா? காட்டு வயிற்று சுண்டலி ஓடுதான்னு பார்த்து.
உங்க பாரு, சுண்டல் போய் என் வயிறு பெருசாயிடுச்சு.
இல்லையே, நீ பொய் சொல்ற தானே?
அப்பப்போ சோறு எடுத்து பசிக்குதுமா.
பசிக்குதா? பசிக்குதுன்னா போய் சாப்பிட வேண்டியதானே. சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு இருக்கல.
சாப்பாடுலாம் இல்லையாம்மா. மா வாயெல்லாம் ரொம்ப கசப்பாக்குது, காய்கறி இல்லாம இனிப்பா.
அப்படியா? ம். ஆ ஆ.
அதுக்கு சக்கரை போட்டு போறேன் வா போட்டு இனிப்பா.
காரசாரமா கேக்குற, அவ்வளவுதானே, செஞ்சிடலாம் வாங்க.
ஆ எடுத்துட்டுமா.
சூப்பரான டிஷ், ஒரு சுவையான டிஷ், சட்டுன்னு ஒரு டிஷ் செஞ்சிடலாம். இதோ வந்துட்டேன், ரெடி. இங்க பாரு,
என்னம்மா லட்டா இது? லட்டுக்கு எப்படி சோத்துக்கு கொட்டாவும் போம்மா.
லட்டு இல்லப்பா, இது பேர் துவையல், தேங்காய் துவையல். எங்க ஊர்ல வந்து தேங்காய் துவையல்னு சொல்லுவோம். கேரளா ஸ்டைலில் வந்து சம்மந்தின்னு சொல்லுவாங்க. இப்படி எடுத்து நல்லா பெவஞ்சி இருக்குதுன்ட்டு அப்படியே எனக்கெல்லாம் காய்ச்சல் வந்துச்சுன்னா வச்சுக்கோ, ஒன்றுமே செய்ய மாட்டேன்.
ஆமா இலக்கப்பட்டியா
டக்குன்னு வந்து இதை செஞ்சு டக்கு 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 டக்குன்னு சாப்பிட்ருவேன்.
சம்மந்தி
பார்த்தீங்களா? பெவுஞ்சி ஊட்டி இப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
அடி போலம்மா. அந்த
சம்மந்தின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் தேங்காய் சட்னி, அதாவது தேங்காய் துவையல்னு சொல்லுவாங்க இதை.
அம்மா நம்ம சிட்டியில் போட்டு அந்த ஃபுட்லாம் சாப்பிட்டா அம்மா இனிப்பா இருக்குல்ல, அதே மாதிரி சிட்டிக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம்மா. நான் அம்மா டேஸ்டாக இருக்குமா.
எங்கள் அம்மா இதுதான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. தேங்காய் வந்து சீக்கிரமாக கிடைச்சிரும், அதனால இதுதான் எங்கள் அம்மா செஞ்சு செம்மையாக இருக்குது.
எங்கள் ஆயா செஞ்சுன்னு இருப்பாங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். அது மாதிரி
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த டிஷ் நான் எப்படி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய், காய்ந்த மிளகாய், சிறிய வெங்காயம், புளி. சிறிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். புளி வந்து ஒரு கோலி குண்டு சைஸ் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அடுத்தது தேங்காய் துருவி ஒரு மிக்சி ஜாடியில் நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் துருவியும் போட்டுக்கலாம், கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இது கூடவே சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கல்லுப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கலாம் நம்ம. இப்போ வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் இல்லைன்னா வந்து தனி மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவை எடுத்து நம்ம மிக்சி ஜாடியில் நம்ம போட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும் இது. கேரளா ஸ்டைலில் வந்து சம்மந்தி சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் தேங்காய் துவையல்னு சொல்லுவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும் இது. இந்த செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுடலாம்.
இது நல்லா கொஞ்சம் மை மைன்னு அரையிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம் நம்ம. அப்போ தான் கொஞ்சம் நல்லா நைஸாக வரும். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட இஞ்சி துண்டு, சிறிதளவு இஞ்சி துண்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா உருண்டை பிடிச்சி சுட சுட சோறில் போட்டு வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.